வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். தை மாத பலன்ல நம்ம பார்க்க போகிற ராசி வந்து தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லக்கி ஃப்ளோ, அதாவது ரொம்ப அதிர்ஷ்டக்காரர்கள் சொல்லலாம். ஏன் சார் சொல்றீங்க? மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம்லாம் போகணும், ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் இந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்க போகுது தை மாசத்துல. ஏன்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஒன்பதாம் இடமான பாக்யாதிபதி, அவர் தான் தந்தை கடவுள், அவர் தான் வந்து உங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வரார் சூரியன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தன பிராப்தத்தை நிச்சயமா தருவார். குரு பார்வையும் தனஸ்தானத்துக்கு இருக்கு. அப்போ ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானமான சூரியனை குரு பகவான் கண்டிப்பா தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கும்போது மிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், பெரும் பாக்கியத்தை தரும். என்ன சார் இப்படி சொல்றீங்க, பாக்கியத்தை தருன்றீங்க, என்ன அதிர்ஷ்டம், என்ன ஒண்ணு ஒண்ணும் தெரியலைங்க அப்படின்னு. நிச்சயமா வரும். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி மூணாம் இடத்துல சனி மறைவு பெற்றார். ரெண்டாவது ஆறு கோடி மூணாம் இடத்துல மறைவு பெற்றார். அது ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த தை மாசத்துல. ஏன்னா கெட்டவன் கிட்டிலில் கிட்டிலும் ராஜயோகம். கெட்டவன் எல்லாம் மறையணும், வலு இழக்கணும், இழந்தாதான் நல்லா இருக்கும். அதனால ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல செவ்வாயும் சுக்கிரனும் சந்திரனும் இருக்கிறாங்க. பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். தொழில் டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இருக்கும். பத்துல இந்த தொழில் மாத்தலாமா, அந்த தொழில் மாத்தலாமா, இதுல கொஞ்சம் வருமானம் அதிகமாக கொடுப்பாங்களா, அதனால வருமானம் அதிகமாக கொடுப்பாங்களா. நாலாம் இடத்துல ராகு இருக்கார், சுகக்கேடுகளை ஏற்படுத்துவார். நாலாம் இடத்துல சு ராகு கொடுப்பான், கேது கெடுப்பான்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே மாற்றி மாற்றி நடக்கும். ராகு ராகு வந்து மூன்றாம் இடத்துல வரும்போது தான், தைரிய ஸ்தானத்துல வரும்போது தான் உங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ துர்க்கையை வழிபாடு பண்ணும்போது ரொம்ப அற்புதமான விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த தனுசு ராசிக்கு இந்த தை மாத பலன் ரொம்ப சிறப்பான பலன், ரொம்ப அதிர்ஷ்டமான பலன், ரொம்ப மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நிச்சயமா தரும். வாழ்வில வந்து நாம என்ன சாதிக்க முடியல அப்படின்னு நினைக்க நினைப்போம். திருமணம் ஆவாதவர்களுக்கு திருமணம் ஆகும். நிறைய பேருக்கு தனுசு ராசிக்கு திருமணம் ஆகாம இருக்க திருமணம் ஆகும். திருமண வாழ்வு சரியில்லாதவங்களுக்கு, மனைவி விட்டு பிரிந்தவர்கள் இதெல்லாம் வந்து இருக்கவங்க அவங்களாம் சேரக்கூடிய வந்து நேரம் வந்து இந்த தனுசு ராசிக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அவங்களாம் இங்கே சேர்ந்து வாழ்க்கையில கூட்டு கூட்டு குடும்பமாக வாழ்க்கைக்கு, பிரிந்தவர்கள் சேர்றதுக்கும், சொந்த பந்தங்கள் பிரிந்தவர்கள் சேர்றதுக்கும், இப்படி பழைய எல்லா விஷயமும் சேர்றதுக்கும். அதனால தான் இந்த வருஷம் இந்த மாதம் தை மாதம் ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லணும். எதுக்காக குரு வந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கறதால ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிம்மதியாக தூங்குவீங்க. ஆனால் அது பன்னெண்டாம் இடத்தையும் உங்களுக்கு பார்க்குறாரு, அயனசயனத்தையும் பார்க்குறாரு குரு. அப்போ இருக்கும்போது ஒரு நல்ல நிம்மதியான தூக்கத்தை வந்து நிச்சயமாக தருவார்.
அதில் நீங்கள் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். சரிங்களா? பணம் சம்பாதிச்சாலும் நிம்மதி கிடையாது, தூக்கம் வரல, அந்த தூக்கத்தையும் கொடுப்பாரு. மனைவியால் டார்ச்சர், தொல்லை, தொந்தரவுலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் மாற்றம். கணவனாக இருந்தாலும் மனைவியால் தொல்லை, மனைவியாக இருந்தால் கணவனால் தொல்லை. தனுசு ராசிகள் யாராக இருந்தாலும் சரி, திருமண வாழ்வு சந்தோஷமா இருக்கும், பங்கமா இருக்கும், ஒன்று சேருவார்கள், ஒற்றுமையாக இருப்பார்கள், சொந்த பந்தங்கள் சேரும். ஒரு வாழ்வில் பல வெற்றிகளை காணக்கூடிய நேரம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு இருபத்தைந்தாம் ஆண்டு தை மாதத்துல நிச்சயமா ஆரம்ப நிலை தான் இது. நம்ம என்ன விதை போடுறோமோ அதான் முளைக்க போகுது. இப்போதான் நீங்க விதை போட ஆரம்பிக்க போறீங்க. சூரியன் நல்ல இடத்துல இருக்கிற தன்னோட சுயசாரமான உத்திராட சாரத்துல ஆரம்பிச்சு குருவோட சாரமான புனர்பூச நட்சத்திரம் இந்த வருஷம் தை மாசம் ஆரம்பிக்குது. அதனால ரொம்ப பாலவ கர்ணத்துல ஆரம்பிக்குது, புலி மேல வருது. அதனால நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பது உறுதியாக சொல்லலாம். நன்றி, வணக்கம்.